ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மிருதுளா. மிருதுளாவிற்கு திருமணம் நிச்சயமாகிவிட்டது. கல்யாண மண்டபம் மற்றும் கேட்டரிங் எல்லாவற்றையும் அரேஞ்ச் பண்ணணும் என்று கூறிய அப்பாவிடம், அப்பா எனக்கு ஒரு ஆசை, நம்ம கிராமத்து வீட்டில் கல்யாணம் வச்சுக்கலாம். அப்புறம் ஜானவாசம் அன்னைக்கு நான் பல்லக்கில் ராணி போல உட்காந்து யானை முன் செல்ல கரகோஷம் முழங்க போகணும்னு ஆசை என்றதும், என்னம்மா இப்படி ஒரு ஆசை? நான் மாப்பிள்ளை வீட்டில் இந்த மண்டபம், இந்த கேட்ரிங், ரிசப்ஷன், இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்னு சொல்லிட்டேன். சரி கேட்டு பார்க்குறேன். 2 நாட்களில் சம்மதம் வாங்கி கிராமத்தில் கல்யாணம் செய்ய எல்லா ஏற்பாடுகளும் செய்தாகிவிட்டது. மிருதுளாவின் ஆசைப்படி அவள் பல்லக்கில் அமர்ந்து வர எதிரில் மாப்பிள்ளை எப்படி வருவார் என்று மிருதுளா கேட்க, மாப்பிள்ளை நான் எப்படி வரணும்னு நான் தான் முடிவு செய்வேன், சர்ப்ரைஸ் என்று சொல்லிவிட்டார். பல்லக்கில் அமர்ந்து கொண்டு கிராமத்தை உலா வரும் வழியில் மிருதுளாவும் எதிரில் மாப்பிள்ளை குதிரையில் ராஜா மாதிரி வருவாரோ என்று எட்டி எட்டி பார்த்து கொண்டே வந்தாள். ஏமாந்து போன மிருதுளா அலங்கரிக்கப்பட்ட கிராமத்து வீட்டில் காலடி வைக்கும் முன் கண்ணீருடன், அப்பா என்னாச்சு, அவர் வரவே இல்லையா, நான் இறங்கி வீட்டுக்கு வரமாட்டேன் என்று அடம் பிடிக்கவே அனைவரும் திகைத்து போயிருக்கையில் மிருதுளா இளவரசியே இறங்குங்கள் என்று கையை நீட்டிய பல்லக்கு தூக்கியை தயக்கத்துடன் பார்க்க, நான் தான் பல்லக்கில் உன்னை தூக்கி வந்தேன், உன்னை பார்த்து கொண்டே தான் தூக்கி வந்தேன் என்றதும் வெக்கத்தில் மிருதுளாவின் முகம் சிவந்தது.